வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இந்த வீடியோவில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, பணம் சேருவதற்கான பரிகார வீடியோ தான். நிறைய வீடியோ போட்டுக்கிறேன், இருந்தாலும் இந்த வீடியோவும் பாருங்கள். இது எளிமையான பரிகாரம். இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பண புழக்கம் அதிகமாகும், பணம் வந்து பெருக்கம் அதிகமாகும். பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து விரயமாகாது. நல்ல பணத்தை புழக்கத்தை அதிகமாக உண்டு பண்ணி கொடுக்கும். நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மிளகு சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா நம்ம மிளகு, அந்த மிளகு வந்து ஒரு தேவையான அளவுக்கு ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுறீங்க, எடுத்து அந்த மிளகை வந்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக ரெண்டு மூணுமா உடச்சிக்கிங்க. உடச்சி அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை வந்து எடுத்து ஒரு தேவையான அளவுக்கு எடுத்து அதை நும்முட்டினீங்கன்னா ஒன்றும் பாதியமாக அப்படியே மூசு மூசாக இருக்கும். அதை வந்து ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக அப்படியே நும்முட்டி அந்த மிளகுல சேர்த்துக்குங்க. அடுத்தது அது கூட கொஞ்சம் உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து அது கூட சேர்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ஏலக்காய், தரமான ஏலக்காய் நம்மளுக்கு கொஞ்சம் வேணும். தரமான ஏலக்காய்னா கொஞ்சம் காஞ்சதாக இல்லாமல் கொஞ்சம் பச்சை ஏலக்காவாக கொஞ்சம் தரமாக குவாலிட்டியாக நல்லா ஒரு அழுத்தமாக இருக்கணும் ஏலக்காய். இந்த பிஞ்சியாக இருக்கும் ஏலக்காய், அது போல் போடக்கூடாது. முத்தி போன ஏலக்காய் நல்லா கொஞ்சம் பச்சையாக இருக்கணும் பார்க்கறதுக்கு, காஞ்சி வத வதன்னு இருக்கக்கூடாது. நல்லா ஒரு முத்தலாக இருக்கணும், பார்க்கறதுக்கு ஒரு நல்லா இருக்கணும் ஏலக்காய். அந்த ஏலக்காவில் கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய தங்கம், அந்த திருகாணி, மூக்குத்தி திருகாணி, கம்பலோட திருகாணி இல்லை, ஆனால் உடஞ்ச தங்கம் அதில் போடக்கூடாது. உடையாத இருக்கணும். ஆனால் அது வந்து நல்ல இது பொருளாக இருக்கணும், உடையாத பொருளாக இருக்கணும். திருகாணி இருந்தால் கூட பரவாயில்ல, போட்டுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் இருந்ததுன்னா அதை என்ன பண்ணுறீங்க, ஒரு தண்ணியில் அலம்பிட்டு, மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு அதில் போட்டுக்குங்க. அப்படி உங்ககிட்ட அது போல் குட்டி தங்கம் எதுவும் இல்லைன்னா கடையில் போயிட்டு, அந்த நகை கடையில் போயிட்டு சின்னதாக எதாவது அந்த வாசப்படி கீழே வைக்கிறதுக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சின்ன குட்டி தங்கம் வாசப்படி வாசக்காலுக்கு கீழே வைக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா எதாவது சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது ஒன்றும் ஒரு 1000 ரூபா 500 ரூபாக்குள்ளே தான் வரும். சின்னதாக குண்டுமணி தங்கம் அளவுக்கு கொடுப்பாங்க சின்னதாக. நீங்கள் வாங்கி அந்த என்ன பண்ணுறீங்க, இதில் போட்டுக்குங்க. எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றாக்கிங்க. ஒன்றாக்கி அதில் வந்து ஒரு துணியில் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்குங்க. எப்படின்னா அது பார்க்கறதுக்கு ஒரு பட்டு துணி மாரி இருக்கணும்.
நம்ம ஓமப்பட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஓமத்துக்கெலாம் போடுவாங்க பாரு, அது போல் பட்டு துணி ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கிங்க. அதில் போட்டு என்ன பண்ணுறீங்க, முடிச்சியாக கட்டிக்கிங்க. நல்லா முடிச்சியாக கட்டி சாமி ரூமில் இல்லை பீரோவில் நீங்கள் பணம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வச்சிங்கன்னா சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு முடிச்சியாக கட்டிங்க. கட்டி நீங்கள் அது போல் நிறையா கூட செஞ்சுக்கலாம். செஞ்சு எங்கெங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தோணுதோ அங்கெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகமாகும், பணம் பெருக்கமாகும், பணம் வந்து நல்லா வளர்ச்சி ஆகும், பணமும் வந்து நல்லா சேர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பணம் வந்து வீண் விரயத்தை கொடுக்காது, நல்லா தக்க வச்சிக்கும். இது வந்து கிராமப்புறத்துலலாம் நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கம்லாம் ஒரு அப்பத்துலேருந்தே அந்த காலத்துலேருந்தே ஒரு வழிமுறையாக இதை செஞ்சுன்னு வராங்க. செஞ்சு பணத்தை வந்து நல்லா தக்க வச்சுக்கிறாங்க. பணம் வீண் விரயத்தை கொடுக்காத அளவுக்கு இவங்க நல்லா சேர்த்துக்கிறாங்க பணத்தை. அதுபோல் செய்யுங்க. நான் சொன்ன மாரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பணத்தை வந்து தக்க வச்சுக்க நல்லா பணம் சேர ஆரம்பிச்சிடும். பணம் வந்து வீண் விரயத்தை எதுவுமே கொடுக்காது, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தும். நான் சொல்கிற மாரி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.